தாடா இருந்துச்சு எனக்கெல்லாம். நான் இன்னைக்கு வரலன்னு கூட சொல்லுவோம்னு கூட நினைச்சேன். இருந்தாலும் அவன் சகட்ட முடியாது, இருந்தாலும் அரசகுலம் கோச்சுக்கிறோமே, நம்ம 48 கிராமத்துக்குள்ள நம்ம தாய் கிராமமே அப்படின்னு சொல்லி இது பண்ணி வந்தா கதையை கேளு, கதையை கேளு, கதையை சொல்லுங்க, கதை என்னத்த கதையை நடத்தி அந்த மணிக்கு கத்திரிக்காய் பிடிங்கி மதுரைக்கு மார்க்கெட்டுக்கு ஏற்றி விட போறீங்கன்னு தெரியல. 48 கிராமம் எனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியாதாடா. உன்னைய கட்டிக்கிட்டு நான் இந்த ஒண்ணு எப்ப இதுல ஒண்ணும் எழுதி கொடுக்கலப்பா.
கண்ணே,
உங்ககிட்ட நான் பொழப்பு பொழச்சது போதும்.
ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்குதுங்க வா. இந்த தண்டியை ஒன்று யாரு வச்சுட்டு வர சொன்னா? காசு ஏறிக்கிருச்சாடா?
எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டா குந்தாணி போல. நான் வரலன்னு சொன்னேன்லடா குந்தாணி போல.
கண்ணே வா.
ஏதாவது கதை இருக்கா?
இப்ப கதை நடத்துறேன் பார்.
நடத்து படக்கு நடத்து.
எனக்கா ஒரு வாரிச சுமப்பையா?
உனக்காக வாரிசு சுமக்கிறதுக்கு இந்த கருப்பு பை இல்ல, மஞ்ச பையனே இருக்கு. காரியாட்டில் வாங்கிட்டு வந்து தச்சு வச்சிருக்கேன்.
சித்தப்பா முட்டை பத்து தெரியுது சித்தப்பா.
கண்ணே
கண்ணு வாப்பா, ஏ வா.
ஜெயா
வா, வா. டண்டடுக்கு டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.
ஒரு ஊவே இருக்காங்க மாதிரி வந்துட்டாங்க.
வாங்க.
ஏய் காலையில தண்ணி எடுத்துக்க போ, போப்பா போ.
என்ன? வேணாம், வச்சுக்க.
போ, செலவு செலவு.
ஏங்க?
வச்சுக்க, வேணாம்.
போ சாமி, செலவு வச்சுக்க.
நான் தர்றேன் உங்களுக்கு, இருங்க.
யார் இந்த ஆயா?
ஆயாவா? ஆயான்னா வாயை கிழிச்சு புடுற கிழிச்சு.
அம்மா.
வா, கதை ஆரம்பிச்சு விடு. ஏய், நான் வாப்பா வெளியே.
இங்க வாங்க. வா. அப்படியே வாத்தா, அப்படியே வாத்தா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கச்சி பறையை விரட்ட வேண்டும்.
சொல்லுங்க. நல்லா இருமா.
அப்பாவுடைய உத்தரவு.
விரட்டிடுவோமா கட்டளை அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் நாம வந்திருக்கோம். அதனால ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலோ ஆ, ஆ, லா, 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 லா. சின்ன சின்ன சிட்டுகள்லாம் செம்பருத்தி கூட்டங்களா,
சோ
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடும் நாட்டுகளா வந்து வந்து போறீங்களா.
சோ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ. ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
ஆமாத்தா.
எந்த குறை இருந்தாலும் யாரு கடை இருந்தாலும் அதனால கொடுமை விரட்டாம ஆளுக்கு ஒரு புறமா இருந்த முருகன் நினைத்து பரவிரட்டும்.
கந்தன் குறை மாறி கடை
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
ஆமா.
வருவாங்களா?
வருவாங்க.
பார்க்கலாமா?
முரட்டால வந்திருக்காரு.
முரட்டாளா வந்தாருன்னா எப்படிப்பட்டவங்க வந்தாலும் சரி சமாளிக்கிற தன்மை உனக்கு இருக்கு, உன் தங்கச்சி எனக்கு இருக்கு.
பேச.
எவர் வந்தாலும் பார்ப்போம்.
சோ சோ.
மாறா போலாமா? ஆலலம் சோ.